நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். 2025 மார்ச் மாத பலனாக துலாம் ராசிக்கு பார்ப்போம். ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ராசி அதிபதியாகவும் இருக்கிறார், எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவானே இருக்கிறார். அவர் ஆறில் மறைந்து உச்சம் பெற்று வக்கரமாய் இருக்கிறார் உங்கள் ராசிநாதன். அடுத்தபடியாக உங்களுக்கு தனாதிபதியான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்திலே கன்னிராசியில் இடம்பெற்றிருக்கிறார். முயற்சி ஸ்தானாபதி 3க்கும் 6க்கு உரிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். முறையே உங்கள் ராசியில் உச்சமாகும் சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் அவருடைய கும்பராசியிலே மூலத்திரிகோணத்திலே அமர்ந்திருக்கிறார். அடுத்தபடியாக ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். லாபாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனியுடன் கூடியிருக்கிறார். இந்த கிரக அடைவுகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் தனஸ்தானம் கொஞ்சம் வலுத்து தான் இருக்கிறது. குறைந்தபட்ச வருமானங்கள் வந்து கொண்டு இருக்கும். சுகஸ்தானத்தையும் குரு பகவான் நான்காம் இடத்தையும் பார்வையிடுறதுனால வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் முதலீடு செஞ்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் சுபிட்சம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி சூரியன் காம்பினேஷன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட மனசில் சிறு சிறு வேதனைகள், இனம் புரியாத வேதனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னால் சூரிய பகவான் மார்ச் மாதம் இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஆறாம் இடத்தில் சென்று அமர்வார் மீனராசியில். அதன் பிறகு உங்களுக்கு நிலை கொஞ்சம் மட்டுப்படும். மனநிலை கொஞ்சம் வேதனையான மனநிலைகள் மாறும். பிள்ளைகள் வழியிலும் உறவு முறைகள் வழியிலும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். குலதெய்வ வழிபாடு அமையும். குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வாருங்கள். ஆறாம் இடத்தில் உங்களுக்கு 12க்கும் 9க்கும் 12க்குரிய புத பகவான் ஆறிலே மறைந்திருக்கிறார். ஆறிலே மறைந்து நீசபங்கமாயிருக்கிறார். அதனால் அனைத்து கிரகங்களுமே சுக்கிரன், புதன், ராகு 12ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். அந்த வகையிலே சுப விரய செலவுகள் நிறைய நடைபெறும். மற்றபடியாக இந்த மாதம் ஒரு மாதம் மட்டும் துலாம் ராசிக்கு வருமானம் சிறிது சுமாராகத்தான் இருக்கும். அதன் பிறகு வர்ற மாதத்திலிருந்து மார்ச் ஏப்ரல் மாதத்திலிருந்து உங்களுக்கு மிகவும் அமோகமான வரவேற்பு கிடைக்கும்.
அந்த வகையிலே இதுவரையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகும் என்பது உண்மையான ஒரு வார்த்தை. அதனால் ஆறிலே அனைத்து கிரகமும் மறைந்திருக்கிறது என்று எந்த சஞ்சலப்பட அவசியம் இல்லை. ஆறிலே ராகுவோடு வக்ரமாய் தான் சுக்கிர பகவான் இருக்கிறார். வக்ரகிரகத்தோடு எத்தனை வக்ரகிரகம் சேர்கிறதோ அந்த அளவுக்கு யோகம்தான் நடைபெறும். தொழில்துறையில் கொஞ்சம் பின்னடைவாக இருக்கும் இந்த மாதங்களில். ஆகையினால் சிறு அதாவது தொழில் முனைவோர், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சிலருக்கு ஜாதக முறைப்படி சிலருக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், சிலருக்கு பெரும் நஷ்டத்தையும் கூட கொண்டு வரும். அதனால் குருவின் பார்வை ரெண்டாம் இடத்தில் இருக்குது என்று நம்ப வேண்டாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்தது தான். அந்த வகையிலே கவனமாக செயல்படுவோம். 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். சொத்து வகையில் இப்போதைக்கு எந்த பேச்சுவார்த்தைகளும் செய்யாதீர்கள். சொத்து வகையினால் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு இப்படி ஏதாவது நடைபெறும். ஆகையினால் அந்த கேஸு நடைமுறையில் இருப்பவர்களும் கடனில் இருப்பவர்களுக்கும் விடுமோச்சம் வர வேண்டுமென்றால் அடுத்த மாதம் இந்த மாதம் 30 தேதி வரை போக வேண்டும். ஆகையினால் இந்த மாதம் வரை நீங்கள் இதுவரையில் இருந்தது போல அமைதி காத்திடுங்கள். குடும்பத்தின் பிரச்சனையில் வருமானம் இருக்கும், குடும்ப சந்தோஷமாக இருக்க எந்த பிரச்சனையும் இல்லை. 7ஆம் இடத்து செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் குடும்பத்தின் வழியில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு நடைபெறாது, பயப்பட தேவையில்லை. பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். 5இலே சனி சூரியன் இருப்பதனால் பள்ளியில் எக்ஸாமுக்கு தயாராகுவங்க, வெளிப்பற இப்போ எக்ஸாம் எழுதுகிறவங்க இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா சிந்தித்து தேர்வுகள் எழுதுகிறவங்க சிந்தித்து செயல்படுங்க. வேறு இன்டர்வியூக்கு போகிறவங்களும் கொஞ்சம் கவனமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. மற்றபடியாக இந்த மாதத்தில் உங்களுக்கு மீடியமாக இருக்கும். பெற்றோர்கள் வகையில் உங்களுக்கு சனி சூரியன் காம்பினேஷனுங்கும்போது கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நிலவும். அந்த கருத்து வேறுபாடுகள் இந்த 15 நாள் தான். அதன் பிறகு உங்களுக்கு நல்லாயிருக்கும். வேலையாட்கள் மூலம் சிறு சிறு மன நிலைப்பாடுகள் மாறும். அதை கொஞ்சம் சரி பண்ணிங்க. வேலையாட்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பேச்சில் கவனமாக செயல்பட்டுங்க. மற்றபடியாக எந்த விதமான முதலீடும் செய்கிறதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் எந்த செயலும் செயல்பட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். திருமண மாதங்கள் 2ஆம் இடத்த குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால புது வரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருமணம் சம்பந்தமாக உள்ளவங்க திருமணத்தை பற்றி பேசலாம், உங்களுக்கு கைகூடி வரும். மற்றபடியாக எந்த நிகழ்ச்சியும் இல்லை. தாய் தந்தையர் நன்றாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த இதுவும் இல்லை. ஆகையினால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நடுத்தரமான ஒரு வருமான நிகழ்ச்சியாக தான் இருக்கும். இனிமேல் அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் உங்களுக்கு 6ஆம் இடத்துல ஒன்று சேர்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, 4-5 கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சேர்கிறார்.
ஆறாம் இடத்தில் சேர்வது நன்றது தான் உங்களுக்கு. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்காது. மிகவும் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு மிகவும் அருமையான மாதமாக வருடமாக இருக்கிறதுனால் இங்கே துலாம் ராசியில் இனிமேல் வெளிநாடு செல்லணுங்கிறவங்க வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீடு இது வரைக்கும் கட்டாமல் இருந்துச்சு, கடனில் மிகவும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோமேன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் ஏற்படும். அதனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு, லாட்ரி சீட்டு கிடைச்ச மாதிரின்னு நினச்சிங்க. மற்றபடியாக உங்கள் ராசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நம சிவாய.